இந்த அருமையான தாபா ஸ்டைல் மட்டன் கறி செய்கிறதுக்கு அரை கிலோ மட்டன் நல்லா கழுவி எடுத்தாச்சு. இது இப்போ மேரினேட் பண்ணிக்குவோம். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு, அரை கப் தயிர். இது இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது இப்போ அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ ஒரு குக்கரில் கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் நெய், இஞ்சி பூண்டு பச்சை மிளகா சேர்த்து அரைச்ச விழுது, இதோட ஏலக்காய், கிராம்பு, மிளகு, பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் கல் உப்பு, மல்லித்தூள். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதோட மேரினேட்டட் மட்டன் சேர்த்துக்குவோம். இதோட ரெண்டு கப் தண்ணி சேர்த்து நல்லா அஞ்சாறு விசிலுக்கு வேக விடுவோம். மட்டன் நல்லா வெந்திருக்கு. இது இப்போ நகர்த்தி வச்சுக்குவோம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் ஜீரகம், இதோடு கொஞ்சம் முழுமல்லி, பிரியாணி இலை, பொடிசாக கட் பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, இதோடு கொஞ்சம் உப்பு, இதோடு பொடிசாக நறுக்கின ரெண்டு தக்காளி, இதோடு கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக தண்ணி. வேக வச்சு எடுத்த மட்டனை இதோடு சேர்த்துக்குவோம். நல்லா கொதிக்குது. இதோடு கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ஃபைனலாக கொஞ்சம் கசூரி மேத்தி. அருமையான சுவையோட dhaba style mutton curry ready.